வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். HONEST DAY எங்கே கொண்டாடுறாங்க? HONEST DAY இது பார்த்தீங்கன்னா எங்கே கொண்டாடுறாங்கன்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜான்வரி 1லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். ஹிஸ்ட்ரி, ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ், என்டர்டைன்மெண்ட் மட்டும் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த HONEST DAYன்றது யூஎஸ் மற்றும் மேற்கத்திய நாடுகளில் கொண்டாடுறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் ஃபூல் முட்டாள்கள் தினமாக கொண்டாடுறோம். அதனால ஏப்ரல் 30th, April கடைசி நாள் வந்து HONEST DAYவாக கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணி HONEST DAYவாக கொண்டாடுறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் தினத்தன்னைக்கு நிறைய பேர் ப்ராங்க் பண்ணுவாங்க, மற்றவங்கள ப்ராங்க் பண்ணி ஏமாற்றுவாங்க, நிறையா பொய் சொல்லுவாங்க. ஸோ ஏப்ரல் ஃபர்ஸ்ட் டே வந்து முழுக்க முழுக்க பொய் மற்றும் நய வஞ்சகத்தினால ஆனதுனால ஏப்ரல் 30 கண்டிப்பாக எந்த பொய்யும் சொல்லக்கூடாது, ஒரு நாள் உண்மையாக இருக்கலாம், ஒரு நாள் எல்லாருக்கும் மற்றவங்களுக்கும் உண்மையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி உருவாக்கப்பட்டது தான் HONEST DAY. இது யூஎஸ் மற்றும் மேற்கத்திய நாடுகளில் கொண்டாடுறாங்க. நாளைக்கு என்ன தினம்னு பார்க்கலாம். நன்றி.